உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
AADHAN NEWS நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்னைக்கு நம்ம ஒடிசால இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோவில் பத்தின விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ பூரி ஜெகநாதர் கோவில் அப்படின்னாலே பல மர்மங்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 12ஆம் நூற்றாண்டுல இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பல்வேறு காலகட்டங்கள்ல வந்த மன்னர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விலை உயர்ந்த தங்க நகைகள், வைர நகைகள், வைடூரியம் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா காணிக்கையா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வைரம், தங்கம், வைடூரியம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறைக்குள்ளதான் வச்சிருக்காங்க. அந்த அறை பெயர் தான் பொக்கிஷ அறை. இந்த அறை வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு அடியில வந்து ஒரு சுரங்கம் ஏற்பட்டு ரெண்டு பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்காங்க. அதுல வந்து உள்பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே விலை மதிப்புள்ள நகைகளை வந்து வச்சிருக்கிறதாகவும், அதுல இருக்கிற வெளிப்பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடவுளுக்கு வந்து அன்றாடம் அணிவிக்கக்கூடிய நகைகளை வச்சிருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த பொக்கிஷ அறை பத்தின நிறைய மர்மங்கள் சூழ்ந்து கொண்டுதான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 1978ஆம் ஆண்டு வந்து இந்த பொக்கிஷ அறை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பொக்கிஷ அறையை வந்து திறந்தப்போ அங்கிருந்த மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நகைகள் எல்லாத்தையும் ஒரு துணியில சுருட்டி அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரப்பெட்டியில வச்சதா வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் 1984ஆம் ஆண்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தொல்லியல் துறை வந்து இந்த நகைகளெல்லாம் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணணும், எந்த அளவுக்கு பழமையானது, எவ்வளவு மதிப்புள்ள நகைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆராய்ச்சி பண்ணலாம் போயிருக்காங்க. போகும்போது அங்கே நிறைய விஷமுள்ள பாம்புக்கள் இருப்பதா கூறி திருப்பியும் வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களால வந்து அந்த பொக்கிஷ அறையை வந்து ஆராய்ச்சி பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் 2018 வந்து சரி மறுபடியும் நம்ம வந்து இதை ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னேற்பாடு பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பொக்கிஷ அறையுடைய சாவி தொலைந்து போச்சு அப்படிங்கிற ஒரு சர்ச்சை உருவாச்சு. ஸோ அந்த சாவி யார் எடுத்தாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல மர்மங்கள் வந்து நிறைஞ்சிருந்துச்சு. இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா 46 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து இந்த பொக்கிஷ அறையை வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல எந்த அளவுக்கு நகைகள்லாம் இருக்கு அப்படின்னு மதிப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தொல்லியல் துறையும் ஆராய்ச்சியாளர்களும் அரசும் முன் வந்து இதை வந்து பண்றாங்க. ஸோ இதுல வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அந்த பொக்கிஷ அறை வந்து பொக்கிஷ அறைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கடல் பகுதி ஒட்டி இருக்கு அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஸோ அந்த நகைகளெல்லாம் மதிப்பிடுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து 70 நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இது நகைகள்லாம் மதிப்பிடும் போது எல்லாத்தையுமே வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரியுமே அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பூரி ஜெகநாதர் கோயில் பத்தின இந்த பொக்கிஷ அறை பற்றியே இவ்வளவு மர்மங்கள் இருக்கு. ஆனா கோவில் பத்தின நிறைய விஷயங்களுமே மர்மங்கள் இருக்கு. என்னென்ன அப்படிங்கிறத தொடர்ந்து வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த பூரி ஜெகநாதர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியலுக்கே புலப்படாத பல மர்ம முடிச்சுகள் வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோவிலை யார் கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனந்தவர்மன் அப்படிங்கிற ஒரு சோழ மன்னர், தமிழ் மன்னரால இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. ஒரு தமிழ் மன்னர் எதற்காக ஒடிசால போய் கோவில் கட்டியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு யோசனையுமே நமக்கு வரும். இந்த கோவில் மிக பிரம்மாண்டமாகவும் பார்க்கப்படுது. ஒரு தமிழ் மன்னனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கான ஒரு கலைநயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை எல்லாத்தையுமே வியக்க வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உலகத்திலே வேற எந்த கோவிலும் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய கருவறையில இருக்கிற சிலைகள் எல்லாமே மரத்தால தான் இருக்கு. எந்த கோவிலுமே இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற மூலவர் வந்து பாத்தீங்கன்னா முழுமையடையாத நிலையில தான் இருக்கு. இதற்கான என்ன காரணம் அப்படிங்கிறது இன்னமுமே மர்மமா தான் இருந்துட்டு வருது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல ஒரு திருவிழா நடக்கும். இந்த ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மூலவர் வந்து புதிதாக தான் வந்து செய்யப்படுது. இதற்கான காரணமும் இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியாது. தஞ்சை பெரிய கோவில ஒரு அதிசயம் நம்ம பார்த்திருப்போம். என்ன அப்படின்னா கோபுர நிழல் வந்து பாத்தீங்கன்னா தரையில படவே படாது. அதே மாதிரிதான் பூரி ஜெகநாதர் கோவில்லையுமே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வெயில் அடிச்சாலும் அதனுடைய கோபுர நிழல் வந்து பாத்தீங்கன்னா கீழே படாது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா கோவில் கோபுரங்கள் சுற்றி வந்து புறாக்கள், பறவைகள் இதெல்லாமே சூழ்ந்து இருக்கிறது வழக்கம்தான். நிறைய கோவில்களை நீங்களுமே பார்த்திருப்பீங்க, கிளி இருக்கிறத பார்த்திருப்பீங்க, புறாக்கள், காக்கை எல்லாமே எல்லா பறவைகளுமே இருக்கும். ஆனா குறிப்பிட்டு இந்த கோவில்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கோபுரங்கள்ல வந்து எந்த பறவைகளுமே இருக்காதான். அதற்கான விளக்கமும் இன்ன வரைக்குமே மர்மமா தான் இருந்துட்டு வருது. பொதுவாகவே கொடி மரத்துல இருக்கக்கூடிய கொடி வந்து காற்று இருக்கும் திசை நோக்கி தான் வந்து வீசும். ஆனா இந்த கோவில் இருக்கிற கொடி மரத்துல இருக்கிற கொடி வந்து காற்று எந்த பக்கம் வீசுதோ அதற்கு அப்படியே நேர் எதிராக தான் அந்த கொடி வீசுமா. ஸோ இதை நிறைய ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் எல்லாருமே ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்ன வரைக்கும் புரியாத புதிராதான் இருந்துட்டு வருது. கடற்கரையை ஒட்டி தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவிலுக்குள்ள போனோம் அப்படின்னா கடல் அலை எவ்வளவு சத்தமாக இருந்தாலும் கோவிலுக்குள்ள போனா அந்த ஒரு சவுண்ட் வந்து நமக்கு உள்ள கேட்கவே கேட்காதான். இது எப்படி அப்படிங்கிறது பல பேர்த்துக்கு இன்னும் புரியாம தான் இருக்கு. இந்த கோவிலுடைய ஒவ்வொரு திருவிழாப்பையும் பூரி பரம்பரை சேர்ந்தவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தங்க துடைப்பத்தை வச்சு இந்த கோவிலையும் கோவில் சுற்றியுள்ள பகுதியும் அவங்களே வந்து சுத்தம் பண்ணுவாங்களாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு திருவிழாப்பையும் தேர் வந்து புதிதாக தான் அமைக்கப்படுது. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியாதாம். இந்த கோவில்ல குடிகொண்டிருக்கும் விஷ்ணு பகவான் வந்து பாத்தீங்கன்னா தினமும் காலையில ராமேஸ்வரம் போயிட்டு அதுக்கப்புறம் மதிய உணவுக்கு வந்து பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு வரதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா தினமுமே வந்து அங்க இறைவனுக்கு வந்து தடபுடலா விருந்து நடக்கும். ஸோ அங்கே வந்து கோவில்லே வந்து சமைக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா 5 பாத்திரத்தில் சமைப்பாங்களாம். இப்போ 5 பாத்திரத்தில் சமைப்பாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து தனித்தனியாக சமைப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். ஆனால் அந்த 5 பாத்திரத்தையும் ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கி தான் சமைப்பாங்களாம். ஸோ அப்படி சமைக்கும் போது கீழே இருக்கிற பாத்திரத்தில் இருக்கிற உணவு தான் சீக்கிரம் வேகும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற பாத்திரம் தான் ஃபஸ்ட்டு வேகுமா, அதுக்கப்புறம் தான் கடைசியாக தான் அந்த கீழே இருக்கிற பாத்திரம் வந்து வேகுமா. இது என்ன காரணம், எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்த்துக்கு நிறைய அதிசயமாகவே இருக்குது. ஸோ இப்படி அதிசயங்களும் மர்மங்களும் சூழ்ந்த இந்த பூரி ஜெகநாதர் கோவிலை கட்டினது அப்படிங்கிறது ஒரு தமிழ் மன்னர், அதுவும் சோழ மன்னர் அப்படிங்கிறது நமக்கு இன்னுமே பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த பூரி ஜெகநாதர் கோவில் பற்றி பேசினாவே நிறைய ஆச்சரியங்கள் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.